வீரா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி ப்ரமோ வந்திருக்குது, பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லாரும் மெகந்தி வைக்கலாம், யார் யார் மேலே பாசம் அதிகமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மெகந்தி வச்சுட்டு கொஞ்ச நேரம் இன்னும் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளே ஒரு சின்ன விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு விஜய் சொல்லவும், அப்படியா சரி என்ன விளையாட்டு அப்படின்னு கேட்டால், யாருக்கு யார் என்னென்ன பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லும்போது மாறன் வீரா ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கரெக்டான பதில் சொன்னாலும் ஆஹா ரெண்டு பேரும் கல்யாணமான கொஞ்ச நாளிலேயே எவ்வளோ நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு விஜய் எல்லாரும் முன்னாடியும் பாராட்டுறாங்க. இந்த பக்கமாக கார்த்தி பிருந்தாவையும் கேட்குறாங்க. அவங்களும் ரெண்டு பேரும் கார்த்திக்கு பிடிச்சதெல்லாம் பிருந்தா சொல்கிறாங்க, பிருந்தாவுக்கு பிடிச்சதெல்லாம் கார்த்தி சொல்கிறாங்க. அடே அப்பா, டேய் நீ ஃபோனை நோண்டிக்கிட்டு இருந்தது இதுதானா, அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது இதை பற்றி தான் நீ இவ்வளவு நாளாக அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தியோ, பல வருஷமாக வாழ்ந்த மாதிரி கல்யாணமாக போகிற நீங்களே இவ்வளோ நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களே, அடடா ரொம்ப கேட்குறக்கும் பார்க்குறக்கும் சந்தோஷமாக இருக்குடாங்கிறாங்க வள்ளி. சரி ராகவன்கிட்டையும் கண்மணிகிட்டையும் கேள்வி கேட்கலாம் அப்படின்னா ரெண்டு பேரும் தாறுமாறாக கேள்விக்கு எதிர்மாறாக பதில் சொல்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த விஜய் சொல்கிறாங்க, என்ன கண்மணி அக்கா உனக்கு தான் முதல்ல கல்யாணமாச்சு, மச்சானுக்கும் உனக்கும் கல்யாணமாகி எவ்வளோ நாள் ஆச்சு, அப்படியே இருந்தும் மச்சானை நீ இன்னும் புரிஞ்சுக்கவே இல்லையேக்கா, கேட்குற கேள்விக்கெல்லாம் மாற்றி மாற்றி பதில் சொல்றியே, போக்கா என்னக்கா நீ அப்படின்னு விஜய் சொல்லவும், ஆமாம்மா அவளுக்கு ராகவனை புரிஞ்சுக்கிறதுக்கு ஏது நேரம், அதுக்கெல்லாம் அவளுக்கு நேரம் இருக்குமா என்ன அப்படின்னு வள்ளி சொல்லவும் டக்குன்னு எழுந்திரிச்சு கோபத்தோட போறாங்க கண்மணி.
அட
ஐயோ அண்ணி அத்தை ஏதோ சொல்லுச்சு, நீங்க ஏன் கோச்சுக்கிறீங்கன்னு மாறன்னு சொல்லவும் எதுவும் பேசாம போறாங்க கண்மணி. மருதாணியை கை கழுவிக்கிட்டு வந்து வீரா காட்டுறாங்க. அடடே மாற மச்சான் உங்க மேல ரொம்ப பாசம் அதிகம்க்கா, கண்மணி அக்கா இங்கே உங்க கையை காட்டுங்க அப்படின்னதும் கண்மணி கையை காட்டுறாங்க.
நீங்களும்
உங்களும் ராகவன் மச்சான் மேல பாசம் அதிகம் காட்டல போல இருக்கு. அக்கா நான் அப்படி சொல்லல, மருதாணி வச்சு தான் சொன்னேன் சரியா, உங்களுக்குள்ள நல்ல பாசமும் நெருக்கமும் இருந்தா அது நல்லதுதான். ஆமா எங்க கையை கழுவு போன பிருந்தாவா காணமே, எங்க போயிட்டா அப்படின்னு விஜி கேட்கவும், வீரா ஆமா உங்களோட தானே பிருந்தா வந்தா, பிருந்தாவ எங்க அப்படின்னு வள்ளி கேட்குறாங்க. அவ கை கழுவுனதும் வந்துருவா வள்ளிமா, இப்ப வந்துருவா பாருங்கிறாங்க வீரா.
கண்மணி
கண்மணி ஆளுகளை வச்சு பிருந்தா அந்த பக்கமா வந்தானா அவளை கடத்துன்னு சொன்னதுனால கண்மணி எதுவும் பேசாம அமைதியா தெரிஞ்ச மாதிரி போய்கிட்டு இருக்கிறாங்க. அங்க நாலஞ்சு ரபடிங்க அந்த பக்கமா ஓரமா ஒதுங்கி வந்து நிக்கிறாங்க. அந்த நாலு ரபடிங்களும் படிக்கட்டு ஓரமா இருட்டுக்குள்ள நிக்கிறாங்க. டே பொண்ணு இந்த பக்கமாக தான் வரும்னு சொன்னாங்க, யாருக்கிட்ட பொண்ணு மாட்டினாலும் சரி மூட்டையில் கட்டிடுவோண்டா, நீங்கள் இந்த பக்கமாக ரெண்டு பேர் போங்க, நான் இந்த பக்கமாக ரெண்டு பேர் போகிறேன்ட்டு போகிறாங்க. எக்காரணத்தை கொண்டு மிஸ் ஆயிடக்கூடாதுடா, கவனம், பணம் வாங்கியிருக்கோம் பார்த்து செய்யணுன்ட்டு போகிறானுங்க. பிருந்தா கை கழுவுறதுக்காக அங்கே பைப்பு தண்ணிக்கு வர்றாங்க. அவங்கள பார்த்ததும் டேய் பொண்ணு வந்துருச்சுடா, அங்கே பாரு அதான் பொண்ணு அப்படின்னு அடையாளம் காட்டுறாங்க. டேய் கவனம்டா பார்த்து தூக்கணும் அப்படின்னு சொல்லி சாக்கு பையெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு அங்கே ரெண்டு பேர் மறைஞ்சு நிற்கிறாங்க. மறுபடியும் ரெண்டு பேர் அந்த பக்கமாக வந்து ஒளிஞ்சு நிற்கிறாங்க. அப்பங்க தான் கண்மணி அந்த ரவுடிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஏன்டா ஃபோன் எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம்னு திட்டுறாங்க. உங்கள் தங்கச்சியை தான் தேடிட்டு இருக்கோம், அவங்க இந்த பக்கமாக வந்தாங்கன்னா நாங்கள் அமர்த்திடுவோங்கிறாங்க. எங்கே போய் தேடிட்டு இருக்கீங்க, மண்டபத்துக்குள்ள தான் இருக்கா, அவள் மருதாணி கழுவருக்கு ரெஸ்ட் ரூம் வருவா, அங்கே கை கழுவிக்கிட்டு தான் இருக்கா. கை கழுவ வந்த பக்கமாக அந்த ரெஸ்ட் ரூம் பக்கம் யாருமே இருக்க மாட்டாங்க, நீங்கள் அவளை பத்திரமா பார்த்து தூக்கிடுங்க. மேடம் உங்கள் தங்கச்சியை தூக்கிட்டு நாங்களே கால் பண்ணுறோங்கிறாங்க. ஆ சரி கவனமாக தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க கண்மணி. அப்பாடா இந்த பக்கமாக யாருமே இல்லை, நம்ம பேசுனது யாருக்கும் தெரிஞ்சிருக்காது, எப்படியும் நல்லபடியாக தூக்கிட்டு ஃபோன் பண்ணட்டும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு எதிர்பார்ப்போட கண்மணி அந்த பக்கமாக போகிறாங்க. பிருந்தா நல்லா கையை முறுக்கி கழுவிக்கிட்டு இருக்கும்போது கையை தனக்கு தானே பார்த்து ரசித்து சிரிக்கிறாங்க. கார்த்தி நம்ம மேலே அளவில்லாமல் பாசம் வச்சிருக்கார். மருதாணி கையில் செவந்திருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு வந்த பிருந்தாவை விஜி வந்து ஏ பிருந்தா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னக்கா சொல்லுங்க.
இங்க
அடி உன் கையை காட்டுன்னு கேட்கவும் கையை காட்டுறாங்க பிருந்தா. அடி ஆத்தி எவ்வளவு நல்லா செவந்திருக்கு. வீரா கையில மாரமச்சான் வச்சிருக்கிற மருதாணி தான் நல்லா செவந்திருக்குதுன்னு பார்த்தா உனக்கு அதை விட அழகா செவந்திருக்கு புள்ள.
அப்போ
உன் புருஷன் கார்த்தி மச்சானும் உன் மேல அளவில்லாம பாசம் வச்சிருக்காருடி. கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒருத்தருக்கு ஒருத்தர் உசுருக்கு உசுரா இருக்கீங்களோ, அடைச்சி போங்கக்கா எனக்கு வெக்கமா இருக்குதுங்கிறாங்க பிருந்தா. ஏய் பிருந்தா என்ன வெக்கப்படுற, அப்படி தாண்டி இருக்கணும்.
ஏய்
கார்த்தி மச்சான் வச்சு விட்ட மருதாணிய எல்லாருக்கும் முன்னாடியும் மச்சான் தான் பார்க்கணுமா, அதனால உன்னைய அங்க தனியா வர சொல்லிருக்காருடி. மற்றவங்க கிட்ட காட்டுறக்க முன்னாடி கார்த்தி மச்சான் கிட்ட காட்டு, உனக்காக அங்க காத்துட்டு இருக்காரு, அந்த ரூமுக்கு போ அப்படிங்கிறாங்க. ஆ சரிக்கா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா போறாங்க. போ அந்த ரூம்ல உனக்காக காத்து கிடக்கு போ அப்படின்னு சொல்லவும் சரிங்கான்ட்டு பிருந்தா அங்க போறாங்க.
விஜி
விஜி கையில வள்ளியம்மா மருதாணி வச்சிருக்காங்க. அந்த மருதாணியை கழுவிக்கிட்டு வரலான்ட்டு விஜி அந்த பக்கமா வாஷ்ரூம் பக்கம் போறாங்க. விஜி தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு அந்த மண்ணா திரும்பி நின்று கையை கழுவிக்கிட்டு இருக்காங்க. கை கழுவுனதும் தலையெல்லாம் கோதி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த ரவடிங்க பின்னாடி பார்த்துட்டு இவ தான் கல்யாண பொண்ணுன்னு நினைக்கிறேன், இவளை தூக்கிடலாமா, அதை கரெக்டான டைமுக்கு லைட் ஆஃப் பண்ணிடுவானா அப்படின்னு ரவுடிங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கும்போது அதெல்லாம் கரெக்டாக ஆஃப் பண்ணிடுவான், ஃபோன் பண்ணால் போதும் ஆஃப் பண்ணிடுவான் அப்படிங்கிறாங்க. சரி சரி அந்த கர்ச்சிப்பில் ஸ்ப்ரே அடிடா, நம்ம தான் தூக்கணும்னு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு ரவுடிங்க முடிவு பண்ணிட்டு கிட்ட போகிறாங்க. கை கழுவிக்கிட்டு இருந்த விஜிக்கு உடனே கரண்ட் ஆஃப் ஆனதும் ஒன்றும் தெரியல, இருட்டாக இருக்கு. ஐயோ கரண்ட் வேற கட் ஆயிடுச்சே, எப்படி போகிறது அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. சரி வந்த வழியாக மெதுவாக போகலாம் அப்படின்னு விஜி நடந்து போயிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒளிஞ்சிருந்த ரவுடிங்க கையில் கர்ச்சிப்பில் ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க. அதை கொண்டு போய் அப்படியே விஜி மூக்கில் தேய்ச்சதும் அப்படியே மயங்கி சரிஞ்சு விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கரண்ட் ஆன் பண்ண சொல்லி அப்படிங்க நாலு பேருமா சேர்ந்து ஒரு சாக்கு பையை எடுத்துக்கிட்டு வந்து விஜியா அதுக்குள்ள உட்கார வச்சு மூட்டையா எடுத்து கட்டி வச்சிடுறாங்க.
ரபடி
டே எப்படியோ சொன்ன வேலையை செஞ்சாச்சுடா, பொண்ணு பிள்ளைய கடத்தியாச்சு, உடனே மேடத்துக்கு ஃபோன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணிக்கு ஃபோன் பண்றாங்க.
நம்ம
கண்மணி சரி சரி யாருக்கும் தெரியாம நீங்க இங்க இருந்து ஓடிருங்க, கடத்திட்டு போய் முகூர்த்தம் முடியிற வரைக்கும் பத்திரமா வச்சிருங்கடான்னு சொல்லிடுறாங்க கண்மணி.
பொண்ணை
சரி மேடம் காய்கறி வேன் வரும், அந்த வேன்ல நாங்க அனுப்பிடுறோங்கிறாங்க. பிருந்தா இன்னும் காணுமே, கை கழுவு போனவளை காணுமே காணுமே நினைச்சிட்டு இருக்காங்க. கண்மணி நினைக்கிறாங்க அவளை தான் கடத்தியாச்சு, அவங்க வருவான்னு நினைக்கிறாங்க. பிருந்தா கார்த்திகிட்ட கொண்டு போய் தன்னோட கை செவந்திருக்கிறதா காட்டிட்டு இருக்காங்க. கார்த்தியும் கை செவந்திருக்கிறதா பார்த்து என் மேல உனக்கு இவ்வளோ பாசமான்னு கேட்கவும் உங்களுக்கு என் மேல பாசம் அதிகம் இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு எனக்கு செவந்திருக்குங்கிறாங்க பிருந்தா. இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அன்பும் பாசமா பேசிட்டு இருக்காங்க.
விஜய
கடத்திக்கிட்டு போய் அதுக்கப்புறம் மயக்கம் தெளிஞ்சு விஜயை கட்ட விட்டு பாக்குறாங்க அப்படிங்க.
ஏ என்ன
என்ன உங்க அக்கா கிட்ட பேசணுமா அப்படின்னு கேட்கவும் ஆமா நான் பேசணும், எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குதுங்கிறாங்க விஜி. அங்க இருந்த நொறுக்கு தீனி எடுத்து விஜி வாய்க்குள்ள போட்டுக்கிட்டு மென்னுக்கிட்டே கண்மணிக்கு ஃபோன் பண்றாங்க. கண்மணி அக்கா நான் விஜி பேசுறேன்க்கா.
ஏ என்ன கல்யாணம்
என்ன சொல்லுன்னு கேக்குறாங்க கண்மணி. கல்யாணத்தை நிறுத்தறதுக்கு கூட பிறந்த தங்கச்சியே கடத்தறதுக்கு பிளான் பண்ணிருக்கீங்களாக்கா கண்மணிக்கா?
என்னக்கா
உங்க தங்கச்சியை கடத்தி கொல்ல பாத்தீங்களான்னு கேட்கவும் ஏய் நான் எதுக்குடி என் தங்கச்சியை கடத்தி கொல்ல பாக்குறேன், எதுக்குக்கா ரவடிங்களை வச்சு பொண்ணை கடத்த சொன்னீங்க?
அப்புறம் எதுக்கு
ஏக்கா கல்யாணத்தை நிறுத்த கல்யாண பொண்ணை தானே கடத்தணும், கடத்திக்கிட்டு வந்துட்டாங்கக்கா, அங்க ஒரு மூட்டையில பிருந்தாவையும் கட்டி வச்சிருக்காங்கக்கா, சீக்கிரமா போய் பிருந்தாவை அவுத்து விடுங்க, இங்க என்னையும் அவுத்து விட்டுட்டாங்க.
என்னைய
நானும் கூட கட்டி போட்ட கலப்புல தான் இப்போ அதை இதையும் சாப்பிட்டு உயிர் தப்பிக்கிட்டேன். ஆனா பிருந்தா பாவக்கா மூச்சு அடைச்சிக்கு இது ஏதாவது ஆயிட போகுது, அந்த மூட்டைக்குள்ள தான் இருப்பா, சீக்கிரம் போய் அவுத்து விடுங்கங்கிறாங்க பிருந்தா. இதை கேட்டதும் கண்மணி பதறி போயிடுறாங்க. ஐயோ கட்டி போட்டு மூட்டையோட வச்சுட்டு போயிட்டானுங்களா? அக்கா மூட்டையில கட்டிக்கிற பிருந்தாவுக்கு மூச்சு திணறுக்கா, மூச்சு திணறி செத்துட்டான்னா கல்யாணமே மொத்தமா நின்று போயிடும், உங்க பிருந்தாவும் உங்களை விட்டு போயிடுவாக்கா, சீக்கிரமா போய் அவளை கட்டை விட்டு காப்பாத்தி விடுங்கிறாங்க விஜய். என்ன லூசுத்தனமா பேசிட்டு இருக்க அப்படின்னு கண்மணி சொல்லுவோம். அக்கா என்கிட்ட கத்தாதீங்கக்கா, நீங்க கடத்த சொன்னீங்களே, இவங்க எல்லாரும் என்கிட்ட உண்மையை சொல்லிட்டாங்க, நீங்க ஓடி போய் முதல்ல பிருந்தாவை காப்பாத்துங்க போங்கங்கிறாங்க விஜி. யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு இந்த காரியத்தை செய்ய சொன்னா இந்த ரவுடிங்க இப்படி சொதப்பிட்டானுங்களே, அவளை கடத்திக்கிட்டு போய் கட்டு அவுத்துட்டாங்க, இங்க பிருந்தாவை கட்டோட கட்டி போட்டுட்டு போயிட்டாங்களா, சரி போய் பார்க்கலான்னு கண்மணி அவசர அவசரமா அந்த சமையல் கட்டுக்கு ஓடி பாக்குறாங்க. சமையல் கட்டுல இருந்து வேனுக்குள்ள காய்கறி மூட்டையெல்லாம் ஏத்திக்கிட்டு அங்கங்க போய்கிட்டு இருக்காங்க. கண்மணி எந்த மூட்டைன்னு தெரியலையேன்னு அங்கங்க தேடி பார்க்கும்போது அங்க எந்த மூட்டையும் இல்லை, எல்லாம் வேன்ல வச்சு ஏத்தி எடுத்துட்டு போறாங்க.
கண்மணியும்
கண்மணியும் சமையல் கட்டெல்லாம் தேடி பார்த்துட்டு அங்கங்க தேடிட்டு மூட்டையை எந்த பக்கமா எடுத்துட்டு போனாங்கன்னு வெளியில ஒட்டமா ஓடி வந்து பாக்குறாங்க. மாறனுக்கு வீராவுக்கும் பிருந்தா இவ்வளவு நேரமா காணுமே அப்படின்னு சந்தேகம் வந்ததுனால போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் வீடியோவை செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அங்க ரவுடிங்க வந்தது போனது எல்லாமே இப்ப பார்த்துட்டு இருக்காங்க.
மூட்டையோட
மூட்டையோட கட்டி கொண்டு போய் சமையல் கட்டுக்குள்ள போட்டிருக்காங்க. அந்த மூட்டைகளை எல்லாம் ஜூம் பண்ணி காட்டுங்க அப்படின்னு வீரா கேட்கவும் அதை நல்லா ஜூம் பண்ணி காட்டுறாங்க.
அதுல ஒரு
மூட்டையில பிருந்தா கட்டியிருந்த புடவை மட்டும் வெளியே காலோட தெரியுது. இதை பார்த்ததும் வீராவுக்கு ஒரே ஷாக்கு, இது பிருந்தா கட்டியிருந்த புடவைங்கிறாங்க, அப்ப பிருந்தாவை மூட்டைக்குள்ள தான் கட்டி வச்சிருக்காங்களான்னு மாறனுக்கு வாரி போடுது.
தூக்கி
அப்படின்னா இப்பதான் அந்த மூட்டையை எடுத்திருப்பாங்களா இருக்கும், வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க போறாங்க.
போய்
பார்த்தா அங்க வேன் அங்கிருந்து கிளம்பி போயிருச்சு. வீரா மாறன் ரெண்டு பேரும் ஐயோ இந்த வேன்ல தானே அந்த மூட்டையை எடுத்துட்டு போறாங்க, தாமதிக்க கூடாது, பின்னாடியே போய் அந்த மூட்டையை அவுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஓடுறாங்க.
உடனே
இந்த பக்கமா கண்மணியும் ஓடியாந்து பாக்குறாங்க. கண்மணி கரெக்டா அந்த நேரத்துக்கு வந்ததும் வீரா பார்த்துட்டு, இது எல்லாம் உன்னோட வேலை தானா, கல்யாணத்தை நிறுத்திற்காக கூட பிறந்த தங்கச்சியவே கடத்திருக்கேடி அடி பாவி, கடத்தி அனுப்பி வச்சுட்டு இப்ப பாக்குறதுக்காக நீ வந்து நிக்கிறியா அப்படின்னு வீராவுக்கு கண்மணி மேல சரியான கோவம் ஆத்திரம். ஐயோ இவ்வளவு நேரமா மூட்டையோட கட்டி வச்சிருக்காங்களே, பிருந்தாவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு நினைக்கிறாங்க கண்மணி.
விஜி
மாறனுக்கும் வீராவுக்கும் ஃபோன் பண்ணி என்ன கடத்திட்டாங்க, என்ன காப்பாத்துங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. பிருந்தாவை மாறனும் வீராவும் எப்படி காப்பாத்தி கூட்டிட்டு வந்து கார்த்திகோட கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்கன்னு நாளை பார்க்கலாம்.